Hi friends, welcome to S H Samayal and vlog. எல்லோரும் நல்லா இருக்க வேணும்னு கடவுளை வேண்டிக் கொண்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் அன்றைக்கு பூக்கன்றுகள் மரக்கறி கன்றுகள் விற்கிற ஒரு இடத்துக்கு தான் உங்களை கூட்டிகிட்டு போக போகிறேன். உங்களுக்கு வந்து இது பயனுள்ளதாக இருந்தால் நீங்கள் வீடியோவை கண்டினியூ பண்ணி பாருங்கள், அப்படி இல்லைண்டா ஸ்கிப் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், இந்த அன்னாசி மரம் வந்து ஒரு சின்ன மரம் தான், தேர்ட்டி டாலர்ஸ் போட்டிருக்குது. கடையில் வந்து ஒரு அன்னாசி பழத்தோட விலை வந்து மேக்ஸிமம் ஃபைவ் டாலருக்குள்ளே தான் இருக்கும். சீசன் டைம்ண்டா two ninety nine three ninety nine கூட வரும். ஆனால் அந்த மரத்தோட விலையே தேர்ட்டி டாலர்ஸ்ன்றக்குள்ளே மரம் வந்து எக்ஸ்பென்சிவ் தான். இனி பாருங்கள், எல்லாமே பூக்கள் தான். ஒவ்வொரு நிறங்கள்லையும் பூக்கள் இருக்குது. ஹேங்கிங் ஃப்ளவர் ட்ரீயும் இருக்குது. அதெல்லாம் வந்து thirty dollar, twenty nine dollar அப்படி ஒவ்வொரு ப்ரைஸில் இருக்குது. டுவெண்ட்டி டூ டாலர்ஸ் அப்படி இருக்குது. இப்போ நான் காட்டுறதெல்லாம் three ninety nine, two ninety nine அந்த ப்ரைஸில் தான் இருக்குது. இதோட இலையெல்லாம் நல்ல மொத்தம் ஒரு ரப்பர் பூ மரமாகத்தான் இதை நேரில் பார்க்க. இந்த மரமெல்லாம் சரியாக ரப்பர் மரமாகத்தான் நல்ல வடிவாக இருக்குது. இதுவும் அதே மாதிரி தான், கலர் மட்டும் வித்தியாசம். ஊரில் வந்து இந்த மரத்தை பட்டன் ரோசன்னு சொல்லுவாங்க, வெக்கங்கட்ட ரோசன்னு சொல்லுவாங்க. அந்த மரமும் இருந்தது த்ரீ நைன்டி நைன். ஊரில் வந்து கணக்கே இல்லை, ஆனால் இங்கே எல்லாமே காசு. இந்த மரமெல்லாம் பிச்சல் வடிவாக இருந்துச்சு, சட்டப்படி இருந்துச்சு, பார்க்கவே அழகாக இருந்துச்சு. கார்டனை விட்டு வரவே விருப்பம் இல்லை. இந்த மரமெல்லாம் ஊரில் இருக்குல்ல, சீனியாசா ஏதோ ஒன்று சொல்கிறது இதில் பேர் சரியாக சொல்கிறேன்னான்னு தெரியலை, ஆனால் அப்படித்தான் நினைக்கிறேன். இதெல்லாம் பொக்கே மாதிரி சூப்பராக இருந்துச்சு. இதெல்லாம் குட்டி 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 ஃப்ளவர் மரம். இது நம்மட ஊரில் உள்ள செம்பருத்திய மரம். இது நாவலில் ஒயிட், ஒயிட்டில் நாவல், ஜெலோவில் வயலட் அப்படின்ட்டு நிறைய டபுள் கலர்கள் மாதிரி. இது செவ்வந்தி நினைக்கிறேன். இதெல்லாம் ஊரில் உள்ள பூக்கள் தான். இதெல்லாம் two ninety nine, three ninety nine ஒவ்வொரு ப்ரைஸுக்கும் இருந்தது. ஆனால் இந்த முறை கார்டனில் எல்லாமே விலை கூடத்தான் இருக்குது. இந்த இலை வந்து நல்ல வடிவாக இருந்தது. இதுவும் ஒரு நாவ கலரில். எல்லா பூக்களுமே பார்க்க பார்க்க பார்த்து கொண்டே இருக்கணும் போல் இருந்தது, அவ்வளோ வடிவாக இருந்தது. இந்த மரம் நான் இப்போ காட்டுற இந்த மரமெல்லாம் ஊரில் இருக்குது. இதெல்லாம் த்ரீ நைன்டி நைன். இது குரங்கு வாழோ ஏதோ ஒன்று சொல்கிறது இந்த மரத்தோட பேரை. அப்படி பூ வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். இது அலரி மரம்.
இதெல்லாம் ஹேங்கிங் ஃப்ளவர் ட்ரீ தான். அது எல்லாமே தேர்ட்டி டாலருக்கு மேலே தான் இருந்தது. எல்லாத்தையும் பார்க்க பார்க்க அப்படியே பார்த்து கொண்டே இருக்கலாம் போல இருந்தது. அவ்வளோ அழகாக இருந்தது. இதெல்லாம் டபுள் கலர், உள்ளுக்கு வந்து நாவல், வெளியில் மஞ்சள், ஆரேஞ்ச், ரெட் அப்படின்ட்டு எல்லாமே டபுள் கலராக. பிங்கில் வந்து பிளாக் கலர் மாதிரி, ஒயிட்டில் வந்து பர்பிள் கலர் மாதிரி, ஜெலோவில் பர்பிள் கலர் மாதிரி, ஒவ்வொரு பூக்களுமே இப்படி கண்கொள்ளா காட்சி மாதிரி. இதெல்லாம் ஒவ்வொரு வெரைட்டி ஆஃப் டேலியாக்கள். டேலியாலாம் பார்க்க சட்டப்படி இருந்தது. யாருக்கெல்லாம் கார்டனிங் செய்ய விருப்பம்னு சொல்லுங்கள். எனக்கு சரியான விருப்பம். இங்கே வந்து ஆல் சீசன் சம்மராக இருந்துச்சுன்னு சொன்னால் நான் கார்டனிங்கே செஞ்சிடுவேன். அவ்வளோ விருப்பம் கார்டனிங் செய்ய. ஊரில் உள்ள அந்த க்ரௌட்டன் மரங்களெல்லாம் கேங் பண்ணி இருந்தது. ஊரில் வந்து அந்த மரங்களை கண்டு கொள்கிறதே இல்லை. இங்கே தேர்ட்டி டாலருண்டா அச்சோ தலையை சுற்றுது. நல்ல வடிவான பூக்களப்பா. டெய்லியெல்லாம் சூப்பராக இருந்துச்சு பார்க்க. இந்த பூந்தோட்டத்துக்குள்ளே போக மனசு அந்தளவு ஹாப்பியாக இருக்குது. இதெல்லாம் ஊரில் உள்ள பூ மரங்கள் தான். நிறைய வெரைட்டி ஆஃப் ஃப்ளவர்ஸ் அப்பா. பார்க்க பார்க்க பார்த்துக்கொண்டே இருக்கலாம் மாதிரி இருந்துச்சு. இந்த வீடியோவை பார்க்குற உங்களில் யாருக்கெல்லாம் பூ மரங்கள் வந்து வளர்க்குறதுக்கு விருப்பம், மரக்கறி மரங்கள் வளர்க்குறதுக்கு விருப்பம்ண்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் மறுபடியும் சொல்கிறேன், கார்டனிங்கில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க வீடியோவை பாருங்கள். அப்படி இல்லைண்டா டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோ ஸ்கிப் பண்ணுங்கள். நிறைய வகையான பூ மரங்கள் அப்பா. இதெல்லாம் ஒவ்வொரு ரோஸ் மாதிரி இருக்குது, ஆனால் ரோஸ் இல்லை. இந்த பூ மரமெல்லாம் வித்தியாசமாகவும் நல்ல வடிவாகவும் இருந்தது. இனி இங்கால மிளகா கன்றுகள் எல்லாம் நிறைய வகையான வெரைட்டி ஆஃப் மிளகா கன்றுகள். லாங் சில்லி என்று, தாய் சில்லி என்று, ஹொட் பெப்பர் என்று, பனானா பெப்பர் என்று எக்கச்சக்கமான சில்லி வகை. இதில் எந்த சில்லியை வாங்கி வைக்கிறேன்டே தெரியாத மாதிரி நான் வந்து கத்திரிக்காய் கண்டு தான் எடுத்தேன். நான் ஒவ்வொரு வகையான தக்காளி மரங்கள், செரி, ரோம், ரவுண்ட் டொமேட்டோண்டு எக்கச்சக்கமான வெரைட்டி ஆஃப் டொமேட்டோஸும் இருந்தது. டொமேட்டோஸ் எல்லாம் நான் வந்து வீட்டை சீட்ஸ் போட்டு முளைக்க வச்சோடைய அதுகள் எடுக்கையில் கத்திரிக்காய் கண்டு மட்டும்தான் எடுத்தேன் நான். அதுலேயும் நிறைய வகையான கத்திரிக்காய்கள், நீளமாக இருக்கிற கத்திரிக்காயிலே வெள்ளை, பச்சை, நாவலண்டு நாலஞ்சு வகை, ரவுண்ட் கத்திரிக்காய், மற்ற இன்னொரு ஓவல் கத்திரிக்காய் மாதிரி நிறைய வகையான கத்திரிக்காய்கள், மெலன் வகைகள், அப்படி நிறைய வகை இருந்தது. இது ஸ்ட்ராபெரி கண்டு, இது பட்டாணி மரம், ஜெலோ பீன்ஸ், க்ரீன் பீன்ஸ் என்று நிறைய வகையான மரக்கறிகள், புடலங்காய் மரம், சைனீஸ் பாவக்காய் மரம், இது வந்து இந்த பசலிக்கீரையில் வந்து இந்த வட்ட பசலி என்று சொல்கிறது. இது நல்ல மொத்தமாக இருக்கும். இலையை பார்க்கவே அவ்வளோ செழிப்பாக இருக்குது. இந்த பசலியிலேயே வந்து ரெட் பசலியும் வச்சுருந்தவங்க. இதெல்லாமே த்ரீ நைன்டி நைன் தான். இந்த முறை மரக்கறி கன்றுகளெல்லாம் சரியான விலையாக இருந்தது. இது பாவக்காய் மரம், வாட்டர்மெலன், குக்கும்பர், மெலன், கேண்டலூப் அப்படி என்று நிறைய வகையான மரங்கள். லெட்யூஸ்லேயும் வந்து நாலஞ்சு வகையான லெட்யூஸ்கள் இருந்தது. ஸ்பெனச் எல்லாம் இருந்தது. எப்படியே பார்த்து கொண்டு போனோம்னா கோன் எல்லாம் இருந்தது. கோன்லேயும் ஸ்வீட் கோன், சாதாரண கோன், இதெல்லாம் ஸ்ட்ராபெரி சின்ன கண்டுகள், இப்படி நிறைய வகையான மரங்கள் இருந்தது. இதெல்லாம் பாவக்காய், புடலங்காய், அப்படியான நாடங்காய் எல்லா மரங்களும் இருந்தது. இது வந்து மின்ட் வகை, ஹேர்ப்ஸ் வகைகள் எல்லாம் இருந்தது. மின்ட் எல்லாம் வந்து த்ரீ டாலர்ஸுக்கு வந்து சரியான எக்ஸ்பென்சிவ், நான் வாங்க இல்லை. ஒனியன், ஸ்ப்ரிங் ஒனியன் அதெல்லாம் டூ ஃபோர்ட்டி நைன் அப்படி தான் போட்டிருந்தவங்க. இருந்தாலுமே இங்கே கொஞ்சம் விலையாக மாதிரி தான் இருந்தது. ஹேர்ப்ஸில் மின்ட், கொரியண்டர், இங்கே பேசில் அப்படின்னு நிறைய இதுகள் இருந்தது. மற்ற கடைகளை ஒப்பிடக்குள்ள இந்த கடையில் கொஞ்சம் விலையாக தான் இருந்தது. எல்லாம் ரோஸ் வகைகள், கிஃப்ட் கொடுக்குற மாதிரி ரோஸ் மரங்கள் தான் நிறைய வச்சுருந்தவங்க. இதெல்லாம் இந்த நல்ல ஜெலோ சின்ன மரங்கள் தான். இப்போ அந்த பெருசாக முதல் காட்டினதெல்லாம் தேர்ட்டி ஃபைவ் டாலர்ஸ், இதெல்லாம் செவன் நைன்டி நைன் டாலர்ஸ். இந்த மரங்களெல்லாம் வாங்கி கொண்டு வச்சாலும் ஒரு கொஞ்ச நாளைக்கு இருக்கும், பிறகு எல்லாமே பட்டு போயிடும் சமர் முடிய. இந்த மரம் நிறைய தடவை நான் வாங்கி ட்ரை பண்ணி பார்த்துருக்குறேன். ஆனால் எனக்கு ஒன்றுமே வர இல்லை. பெரிய மரங்கள் வெளியில் வாங்கி வச்சா அது கொஞ்சம் வரும், எல்லா இடங்களையும் வந்திருக்குது. சின்ன மரங்கள் ஒரு குறிப்பிட்ட நாளையில் எல்லாமே பட்டு போயிடும். இதில் வந்து கூடுதலாக ஊரில் உள்ள மரங்கள் எல்லாம் இருந்தது. இந்த பூவெல்லாம் நல்லா வடிவாக இருந்தது. அதான் இதெல்லாம் எடுத்து நான் பார்க்க பார்க்க அப்படியே பார்த்து கொண்டிருக்கலாம் போலவே இருந்தது. நல்ல வடிவான மரங்கள், வடிவான பூக்கள், நல்ல இலைகள், சில மரங்கள் இலைகளே பார்க்க வடிவாக இருந்தது. நான் கனடா வந்த புதுசில் நிறைய ரோஸ் மரங்கள் வாங்கி வாங்கி வச்சு அநியாயமாக போயிருக்குது. இப்போ வந்து ரோஸ் மரங்கள் வாங்குறதே இல்லை. நிறைய காசு ரோஸுக்கு வந்து லாஸ் பண்ணியிருக்கிறேன். வீடுகளாக இருந்தால் நிலங்களில் வச்சா இந்த வருஷம் பட்டு சென்றாலும் அடுத்த வருஷம் சம்மர் வர துளுத்து வரும். அப்பார்ட்மெண்ட்ன்ற வடிவாக நாங்கள் உள்ளுக்கு வைக்கிற வடிவாக அந்தளவுக்கு வராது. ஒரு கொஞ்ச நாள் இருக்கும், பிறகு பட்டுடும். இந்த குரோட்டன் இலையெல்லாம் பாருங்கள், நல்ல ரெட்டும் அந்த க்ரீன் கலரெல்லாம் நல்ல வித்தியாசமாக நல்ல வடிவாக இருந்தது.
நான் காட்டின பூமரங்களில் யாருக்கு என்ன பூமரம் பிடிச்சேன்னு கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல். நல்ல வடிவான பொக்கே பொக்கே மாதிரி பூமரங்கள் எல்லாம் இருந்தது. அன்றைக்கு மதர்ஸ் டே என்றபடியாக ரோஸ் பொக்கேகளும் அங்கே நிறையவே இருந்தது. என்னோடய வீடியோவை இது வரைக்கும் பொறுமையாக பார்த்து சப்போர்ட் பண்ணி கமெண்ட் பண்ணின அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிகள். garden லவ்வர்ஸுக்கெல்லாம் இந்த வீடியோ வந்து பிடிச்சிருக்குமென்று நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் மறக்காமல் என்னோடய சேனலை subscribe பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.